சிலி மக்கள் யோகாவை ஆரோக்கியமான வாழ்க்கை முறையாக ஏற்றுக்கொண்டது தமக்கு மிகுந்த மகிழ்ச்சி அளிப்பதாக பிரதமர் மோடி தெரிவித்துள்ளார். இன்று புதுதில்லியில் சிலி பிரதமருடன் பிரதமர் மோடி கூட்டாக செய்தியாளர்களை சந்தித்தார். அப்போது பேசிய அவர், சிலியின் சுகாதார பாதுகாப்பை உறுதி செய்யும் ஒத்துழைப்பை மேலும் வலுப்படுத்த ஒப்புக்கொண்டதாக தெரிவித்தார். நவம்பர் 4ஆம் தேதி சிலியில் தேசிய யோகா தினமாக அறிவிக்கப்பட்டது இந்திய மக்கள் அனைவருக்கும் பெருமை அளிப்பதாகவும், சிலியில் ஆயுர்வேதம் மற்றும் பாரம்பரிய மருத்துவத்தில் ஒத்துழைப்பை மேம்படுத்துவது குறித்து விவாதித்ததாகவும் பிரதமர் தெரிவித்துள்ளார். 2024-25ஆம் ஆண்டுக்கான மூலதன செலவு குறைக்கப்படவில்லை என்று மத்திய அமைச்சர் நிர்மலா சீதாராமன் மாநிலங்களவையில் தெரிவித்துள்ளார். கேள்வி நேரத்தின் போது பதிலளித்த மத்திய அமைச்சர், மாநிலங்களுக்கான மூலதன செலவினங்கள் 2023-24ஆம் ஆண்டில் 11.11 லட்சம் கோடியாக இருந்ததாகவும், கடந்த ஆண்டில் 11.21 லட்சம் கோடியாக அதிகரிக்கப்பட்டுள்ளதாகவும் தெரிவித்தார். மூலதன செலவினங்கள் மத்திய அரசால் எந்த ஒரு ஆண்டிலும் குறைக்கப்படவில்லை என்றும் அவர் தெரிவித்தார்.
நாடாளுமன்றத்தில் நாளை வக்ஃப் சட்டத்திருத்த மசோதா அறிமுகப்படுத்தப்படும் என்று நாடாளுமன்ற விவகாரங்கள் துறை அமைச்சர் கிரண் ரிஜிஜு தெரிவித்துள்ளார். இந்த மசோதாவின் மீதான விவாதத்திற்கு 8 மணி நேர அவகாசம் தர முடிவு செய்யப்பட்டுள்ளதாக ரிஜிஜு தெரிவித்தார். ஒவ்வொரு அரசியல் கட்சியும் தனது கருத்தை வெளிப்படுத்தவும் அதன் நிலைப்பாட்டை தெரிவிக்கவும் உதவும் என்றும் அமைச்சர் ரிஜிஜு கூறினார். இந்நிலையில் அனைத்து பாஜக மக்களவை எம்பிக்களும் நாளைய நாடாளுமன்ற கூட்டத்தில் பங்கேற்க வேண்டும் என்று அக்கட்சி கொறடா ஆணை பிறப்பித்துள்ளார். ஸ்டார்ட் அப் நிறுவனங்கள், தொழிற்சாலைகள் மற்றும் கல்வி நிறுவனங்களுடன் ஒருங்கிணைந்து செயல்பட சிபிஐ தயாராக இருப்பதாக மத்திய மின்னணுவியல் மற்றும் ரயில்வே துறை அமைச்சர் அஸ்வினி வைஷ்ணவ் கூறியுள்ளார். மத்திய புலனாய்வு பிரிவு எனப்படும் சிபிஐயின் 62வது நிறுவன தின விழா தில்லியில் இன்று நடைபெற்றது. இதில் கலந்து கொண்டு உரையாற்றிய அமைச்சர் அஸ்வினி வைஷ்ணவ், இன்றைய காலகட்டத்தில் குற்றங்களை தடுக்க தொழில்நுட்ப சட்டப்பூர்வ அணுகுமுறை மட்டும் போதுமானதாக இல்லை என்றார். அதிவேக தொழில்நுட்பம், பொருளாதார சமூக வளர்ச்சி என்பது விசாரணைகளுடன் தொடர்புடையது என்று தெரிவித்தார். இன்றைய சவால்களுக்கு செயற்கை நுண்ணறிவு தொழில்நுட்பத்தை பயன்படுத்தி தீர்வு காண முடியும் என்றும் அஸ்வினி வைஷ்ணவ் குறிப்பிட்டார். கடந்த 2014ஆம் ஆண்டு முதல் தற்போது வரை 1500 தொன்மையான சட்டங்களை மத்திய அரசு நீக்கியிருப்பதாகவும், மேலும் காலனி ஆதிக்க காலத்தில் உருவாக்கப்பட்ட சட்ட நடைமுறைகளுக்கு மாற்றாக புதிய குற்றவியல் சட்டங்களை அறிமுகப்படுத்தியிருப்பதாகவும் அமைச்சர் அஸ்வினி வைஷ்ணவ் தெரிவித்தார். சென்னை துறைமுகம், எண்ணூர் காமராஜர் துறைமுகம் மற்றும் தூத்துக்குடி வ.உ. சிதம்பரனார் துறைமுகம் வெளிநாடுகளில் உள்ள பல்வேறு துறைமுகங்களுடன் இணைக்கப்பட்டுள்ளன என்று மாநிலங்களவையில் மத்திய அமைச்சர் சர்பானந்த சோனோவால் பதிலளித்துள்ளார். ரஷ்யா, தாய்லாந்து, பங்களாதேஷ் ஆகிய நாடுகளுடன் வர்த்தகத்தை அதிகரிக்க சென்னை துறைமுகம் புரிந்துணர்வு ஒப்பந்தத்தில் கையெழுத்திட்டுள்ளது என்றும், ஆஸ்திரேலியா, சீனா, சிங்கப்பூர், மலேசியா உள்ளிட்ட முக்கிய சர்வதேச துறைமுகங்களுடன் ஏற்றுமதி, இறக்குமதி வர்த்தக தொடர்பை காமராஜர் துறைமுகம் கொண்டுள்ளது என்றும் அமைச்சர் தெரிவித்துள்ளார்.
திருச்சியில் பரீட்சார்த்த முறையில் சட்டப்பேரவையை 7 நாள் நடத்த வேண்டும் என பாஜக சட்டமன்ற உறுப்பினர் நயினார் நாகேந்திரன் கோரிக்கை விடுத்துள்ளார். சட்டப்பேரவையில் இன்று நடைபெற்ற மானிய கோரிக்கை விவாதத்தில் பங்கேற்று பேசிய நயினார் நாகேந்திரன், திருச்சியை இரண்டாவது தலைநகராக அறிவிக்க வேண்டும் என்றும் பரீட்சார்த்த முறையில் 7 நாள் சட்டப்பேரவையை நடத்தி பார்க்க வேண்டும் என்றும் கூறினார். அப்போது இடையே பேசிய சபாநாயகர் அப்பாவு, டெல்லியைப் போல சென்னையை இரண்டாவது தலைநகராக மத்திய அரசு அறிவிக்க வேண்டும் என்று கூறினார். இதற்கு பதிலளித்த நயினார் நாகேந்திரன், அதற்கான காலச்சூழல் ஏற்படும் போது மாற்றப்படலாம் என்றார். பின்னர் இதற்கு கோரிக்கைக்கு பதிலளித்த முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின், பாஜக உறுப்பினர் கோரிக்கை அன்போடு பரிசீலிக்கப்படும் என்று கூறினார்.